Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நுங்கு சர்பத் வந்து எப்படி செய்கிறது அப்படின்றது உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நான் எப்படி செய்வேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சிம்பிளாக செஞ்சு காட்டுறேன் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை லெமனை வந்து பிழிஞ்சுக்கணும். ஒரு ஜூஸ் டம்ளரில் பிழிஞ்சிட்டு ஐஸ் கட்டி எடுத்து போட்டுக்கணும். தேவையான அளவு வந்து ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். ஈஸியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்னாரி சர்பத் வந்து ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. சப்ஜா சீட்ஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு டு ஒரு மூணு ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம் தேவையான அளவு. போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஜூஸுக்கு தேவையான அளவு வாட்டருக்காக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நொங்கு வந்து நம்ம கடையில் வாங்கி ஒரு ஒரு நாலு நொங்கு வந்து குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நொங்கு சர்பத்து வந்து ரெடி. ஈஸியாக ஒரு ஒரு டூ மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டை சொல்லுங்கள். kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், நொங்கு சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு.